எங்களுக்கு 25வது கல்யாண நாள் வருது. சூப்பர் மாமா, கை கொடுங்க. நீங்க எப்ப ஹனிமூன் போக போறீங்க? அதுக்கு என்ன மாப்பிள்ள, போயிட்டா போச்சு. சம்மந்தி இந்தாங்க, குடும்பத்தோட எல்லாரும் கண்டிப்பா வரணும். கண்மணி, என்னது இது? பிரிச்சு பாருங்க, உள்ள என்ன இருக்குன்னே தெரியலையே. இந்த சிலை எப்படிங்க இருக்கு? ரொம்ப நல்லா இருக்கு கண்மணி. ஆனா இது நீ யாருக்கும் கொடுக்கறதுக்காக வாங்கி வச்சிருக்கேன்னு சொன்னியே, யாருக்கு? இன்னும் கொஞ்ச நேரத்துல பவியோட அப்பா அம்மாவோட ஃபங்க்ஷனுக்கு கிளம்பணும். இப்ப போய் யாருக்குன்னு கேக்குறீங்களேங்க. ஆமால, நான் மறந்துட்டேன் கண்மணி. கிஃப்ட்ல உன் பேரையும் சேர்த்து எழுது கண்மணி. கார்த்தி போதும், நீ ரொம்ப ஓவரா எக்ஸசைஸ் பண்ற. ஒர்க் அவுட் பண்ணாதான் உடம்பு ஃபிட்டா இருக்கும். பவி, நீ என்ன தூக்கலனாலும் பரவாயில்ல கார்த்தி, நான் உன்னை சும்மா கிண்டல் பண்றதுக்காக தான் சொன்னேன். போதும், எக்ஸசைஸ் பண்ணாத. சேலஞ்ச்னா சேலஞ்ச் தான், உன்னை தூக்காம விட மாட்டேன் பவி. அத்தை மாமா வாங்க, ரெண்டு பேரும் விளக்கேத்துங்க. ஏய் வெண்ணிலா, உன் ஃப்ரெண்டு என்ன பண்றான்னு கொஞ்சம் கவனிச்சியா நீ? நான் எதுக்கு அவளை பார்க்கணும், நான் அன்பை ரசிச்சிருக்கேன். நான் வந்ததே அவருக்காக தானே. இதெல்லாம் எதுக்கு நீங்க பண்றீங்க? பரவாயில்ல பவி, நான் கொடுக்குறேன். விருந்தாளிகளை நாம தான் உபசரிக்கணும். நாமளே இங்க விருந்தாளிங்க தான். உனக்கு எதுக்கு இது தேவையில்லாத வேலை கண்மணி? எப்போ பவிக்கும் கார்த்திக்கும் கல்யாணம் ஆச்சோ அப்பவே நம்மளாம் ஒரே குடும்பம் தானே அண்ணி. அதுக்கப்புறம் எப்படி நம்ம வீடு அவங்க வீடுன்னு தனித்தனியா பிரிச்சு பார்க்க முடியும்? ரொம்ப அருமையா சொன்னமா. உன்ன மாதிரி மருமக கிடைச்சதுக்கு இவங்க எல்லாரும் ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணும். நீ கண்மணி கிட்ட இருந்து நிறைய கத்துக்கணும் பவி. அவ இவ்வளவு சின்ன வயசுல எவ்வளவு பக்குவமா இருக்கா பாரு. நான் போய் குழந்தைங்களுக்கு கேக் கொடுத்துட்டு வரேன். முதல்ல நீங்க சாப்பிடுங்க சித்தி. இந்தாங்க. இங்க ஒரு கூரை இருக்கே, இது என்னது மாமா? அது சும்மா நவராத்திரி கொலுக்காக போட்டதுமா. அப்போ பொம்மையெல்லாம் இன்னும் உள்ளதா இருக்கா? ஆமாமா, எடுத்து வைக்கணும், டைம் கிடைக்க மாட்டேங்குது. ஐயோ காப்பாத்துங்க அம்மா, காப்பாத்துங்க யாராச்சும்.